விழுந்தெழுந்து வருவதும் கண்ணீர் வழிய தொழுவதும், விழுந்தெழுந்து வருவதும் கண்ணீர் வழிய தொழுவதும், கன்றாகி உனை நாடி அழைக்கிறேன், கன்றாகி உனை நாடி அழைக்கிறேன், தாய் பசுவாகி என்னை நோக்கி வந்திடு. ஏதான போதும் நீதானே வேண்டும், ஏதான போதும் நீதானே வேண்டும். மாயை இருள் மிரட்ட மருண்டழுது நான், மாயை இருள் மிரட்ட மருண்டு நான் மிரண்டழும் போதும் ஏதான போதும் நீதானே வேண்டும். நீ மட்டும் போதும் நான் உன்னை அழைக்கிறேன், நீ மட்டும் போதும் நான் உன்னை அழைக்கிறேன். பிழை பல செய்தாலும் உனதுடைமை நானாக நெறிப்படுத்தி உன் பாதை வர சேர்த்திடு. வலை கழன்ற கரம் போல வளமிழந்த நிலை போல வழி தொலைத்த நிலை போல நான் வாடிட, வலை கழன்ற கரம் போல வளமிழந்த நிலை போல வழி தொலைத்த நிலை போல நான் வாடிட, சேர்த்தனைத்து என்றும் நீ எமக்கென்ற உண்மையை தெளிவித்திடு. சேர்த்தனைத்து என்றும் நீ எனக்கென்ற உண்மையை தெளிவித்திடு. அருணாச்சலேஸ்வரா என்று என்னுள்ள மொழியாக எல்லாமே நீயாக வேண்டும். என் மனமெங்கும் நீ மட்டும் இருந்தால வேண்டும், என் மனமெங்கும் நீ மட்டும் இருந்தால வேண்டும். சிவ சிவ என நான் எப்போதும் சொல்ல வரமருள்வாய், வரமருள்வாய், வரமருள்வாய்.